Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா gobimanchurian எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு நம்ம காலிஃப்ளவர் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரில் புழு பூச்செல்லாம் இருக்கும், அதனால தான் நம்ம இதை ஃபாலோ பண்ணுறோம். காலிஃப்ளவரை சின்ன சின்னதாகவே கட் பண்ணிக்கோங்க, அதான் மஞ்சூரியனுக்கு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவரை பொரித்து எடுத்துக்கலாம். நான் காலிஃப்ளவரை சுடுதண்ணில் வாஷ் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பக்கோடா பண்ணுற பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அப்புறமா காலிஃப்ளவரை பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பொரிக்கிற அளவுக்கான எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அந்த பக்கமும் இந்த பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்மக்கிட்ட மிச்சம் உள்ள காலிஃப்ளவர் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இதுவே சாப்பிட்றதுக்கு காலிஃப்ளவர் பக்கோடா மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி காலிஃப்ளவர் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கோங்க. அப்புறமா மஞ்சூரியன் செய்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் கொஞ்சம் பூண்டை நான் தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். பூண்டை நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியனை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேப்சிகமை இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம காலிஃப்ளவர் பொரிக்கும் போதே காலிஃப்ளவருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம பொரிச்சிட்டோம். ஸோ நான் மஞ்சூரியனுக்கு தேவையான அளவு மட்டும் இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வெங்காயம் மிளகாவை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ், அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது தீ லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்துட்டு அதில் கட்டி இல்லாத அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணி இப்போ நல்லா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி திக் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்க அந்த காலிஃப்ளவரை அதுக்குள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க அந்த காலிஃப்ளவரில் அந்த சாஸ் எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, gobimanchurian cauliflower manchurian ready ஆகிட்டு. இதை ஈவினிங் டைம் நீங்கள் டீ ஸ்நாக்ஸுக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.